திருப்படல்கள் ஐம்பத்தி ஏழு ஒன்றிலிருந்து மூன்று மற்றும் ஐந்திலிருந்து பதினொன்று முடியே கடவுளே எனக்கு இறங்கும் எனக்கு இறங்கும் நான் உம்மிடம் தஞ்சம் புகுகின்றேன் இடர் நீங்கும் வரை உம் ரக்கைகளின் நிழலையே எனக்கு புகலிடமாக கொண்டுள்ளேன் உன்னதரான கடவுளை நோக்கி எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் இறைவனை நோக்கி நான் மன்றாடுகின்றேன் வாணகத்தினின்று அவர் எனக்கு உதவி அனுப்பி என்னை காத்தருள்வார் என்னை நசுக்குவரை இழிவுபடுத்துவார் கடவுள் தம் பேரன்பையும் வாக்கு பிழாமையும் வெளிப்படுத்துவார் கடவுளே வானங்களுக்கு மேலாக நீர் உயர்த்தப் பெறுவீராக பாரெங்கும் உமது மாற்றி விளங்குவதாக நான் நடக்கும் வழியில் எனக்கு கண்ணி வைக்கின்றனர் நான் மனம் ஒடிந்து போனேன் என் பாதையில் ஒழிவெட்டினர் அவர்களே அதில் விழுந்தனர் என் உள்ளம் உறுதியாயிருக்கின்றது கடவுளே என் உள்ளம் உறுதியாயிருக்கின்றது நான் பாடுவேன் உம்மை புகழ்ந்து பாடுவேன் என் நெஞ்சே விழித்தெழு வீணையே யாழே விழித்தெழுங்கள் வைகரையை நான் விழித்தடச் செய்வேன் என் தலைவரை மக்கள் இனங்களிடையே உமக்கு நன்றி செலுத்துவேன் எல்லா இனத்தாரிடையையும் உம்மை புகழ்ந்து பாடுவேன் ஆண்டவரை உமது பேரன்பு வானளவு உயர்ந்துள்ளது உமது வாக்குப்பிழாமை முகில்களை தொடுகின்றது கடவுளை வானங்களுக்கு மேலாக நீ உயர்வு பெறுவீராக பாரெங்கும் உமது மாட்சி விளங்குவதாக